ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். ஒரு பெண்மணி, ஒரு ஃபாரினர், அவங்க அவங்களோட நாட்டிலிருந்து கிளம்பி இந்தியாவுக்கு வராங்க. அதுலேயும் குறிப்பாக எங்கன்னா சதர்ன் பார்ட் ஆஃப் இந்தியா, நம்மளோட தமிழ்நாட்டுக்கு வராங்க. சரி சூப்பர், இதில் என்ன பிரமாதம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்க வர்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த டைட்டானிக் பார்ட்டி மாதிரி அஹ், தொலைச்ச காதலனை தேடி வரேன், ஆர் சம்வேர் நம்ம மதராசப்பட்டினம் மாதிரி வந்து தேடி வரேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அவங்க வர்றதுக்கான காரணம் ரொம்ப ரொம்ப சின்னது. அதாவது ஒரு ஒரு ஃப்ரூட்டு, ஒரு பழத்துக்கொசரம் வந்து அவங்க நாட்டில இருந்து அவ்வளோ தூரம் டிராவல் பண்ணி வருஷம் வருஷம் தமிழ்நாட்டுக்கு வராங்க அந்த பெண்மணி. ஆனா, அவ்வளோ ஓவரா இருக்குடா, அப்படி என்ன உலகத்திலே கிடைக்காத ஒரு பழம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பேர் நான் அப்புறமா சொல்கிறேன். பட் எனிவேஸ், அந்த பழத்தோட பேரை நான் என் வாழ்க்கையிலேயே இன்றைக்கி தான் நான் வந்து கேள்விப்படுறேன். ஸோ அதனால வந்து ஒரு நியூ ஃப்ரூட் டிஸ்கவர்னு சொல்லிட்டு போட்டுக்கலாம் என்னோட மெமரி டேட்டா பேஸில். சரி, அதுக்கப்புறம் வந்து அந்த பழத்தோட பேர் தெரிஞ்சதுக்கப்புறம் அப்படியா, சரி என்னடா அது பழம் அப்பேற்பட்ட பழம்னு சொல்லிட்டு நான் நிறையா ரிசர்ச்லாம் பண்ணி பார்த்தேன். பண்ணி பார்த்ததில்ல அந்த பழத்துக்கு நிறையாவே நல்ல ஒரு குணங்கள் இருக்குது. அண்ட் இதை வந்து ஒரு இன்னும் பயங்கரமாக வந்துட்டு என்ன சொல்கிறது, ஒரு பில்டப் பண்ணி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து கிங் ஆஃப் ஆல் ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியா, பழங்களுடைய ராஜாவே இந்த பழம் தானா? நான் வந்து மாம்பழம் வேறு நினச்சிட்டு இருந்தேன் கொஞ்ச நாளாவே. எனக்கு மாங்காய் பிடிக்குன்றதால எனக்கு தெரியல. பட் எனிவேஸ், ஸோ அதுதான் வந்துட்டு இந்த ஒரு படத்துக்கான சிறப்பம்சம். And finally what is that fruit name அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை நான் சொல்கிறேன். பட் அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் இந்த பெண்மணியோடைய ஒரு சின்ன பயணத்தையும், அதுக்கப்புறம் இந்த ஃப்ரூட்டோட சில பல நற்குணங்கள் என்னதெல்லாம், எந்தெந்த ஃப்ரூட் என்ன வந்து பண்ணும், எங்கெல்லாம் விளையுன்றதை பற்றியும் பார்க்க போகிறோம். ஸோ ஃபைனலாக இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது durian அப்படின்ற ஒரு ஃப்ரூட்டை பற்றி பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? ஸோ இந்த durian ஃப்ரூட்டை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த ஃபாரின் பெண்மணி அவங்கள பற்றி பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ இவங்க பேர் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, Shah அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேர். இவங்க Uzbekistan அப்படின்ற ஒரு நாட்டிலேருந்து வரக்கூடிய ஒரு பெண்மணி. இவங்க பார்த்தீங்கன்னா, இவங்க குறிப்பாகவே இவங்க வந்து இந்த ட்ராவல் பண்ணுறன்றது வந்து ரொம்ப பிடிக்கும். இந்த நாடுகள் நாடுகள்லாம் போகிறது, அங்கே போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது. ஸோ ஒரு மாதிரி ஒரு ஒரு வீலாகர்னு சொல்ல முடியாது, ஒரு ட்ராவலர்னு சொல்லலாம். ஒரு ட்ராவலிங் வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு பெண்மணி. அப்படிப்பட்ட பெண்மணி பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் வந்து மலேசியா போகிறாங்க. ஸோ மலேசியா போனப்போ தான் அங்கே இந்த durian ஃப்ரூட்டை வந்துட்டு சாப்பிட்ருக்குறாங்க. இதுக்கு ஒரு பின் கதையும் இருக்குது. ஏன்னா இந்த ஃப்ரூட்டோட வந்துட்டு ஒரு ஆரிஜினே வந்து மலேசியா தான் சொல்கிறாங்க. அதுவும் குறிப்பாக வந்து அஹ், தென்கிழக்கு ஏசியா. ஸோ இதுதான் வந்து இந்த ஃப்ரூட்டோட அதிகமாக வந்து விளைஞ்ச அவர் உருவான ஒரு ஒரு இடங்கள்னு சொல்கிறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க மலேசியா போயிருந்தப்போ அந்த durian ஃப்ரூட் வந்து சாப்பிட்ருக்குறாங்க. இன்ஃபேக்ட் மலேசியாவில் durian பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட்டி நடக்குமாம். அந்த பார்ட்டியில் அந்த மாதிரி இந்த durian ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுத்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு ரொம்ப பயங்கரமாக வந்து ஆசை தீர அந்த ஃப்ரூட் வந்து சாப்பிடுவாங்க. அது வந்து ஒரு பார்ட்டியாகவே கொண்டாடுறாங்க மலேசியாவில். ஸோ அந்தளவுக்கு மலேசியாவுடைய ஒரு ட்ரெடிஷ்னல் ஃப்ரூட்டாக இந்த durian வந்துட்டு மாறி இருக்கு அப்படி.
ஸோ அதுக்கப்புறம் அவங்க நிறைய பக்கம் போயிருக்காங்க. பாலியில் வந்து நிறையா கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் சுற்றிட்டு வரும்போது ஒரு டைம் இந்தியா வராங்க. யார் இவங்க? Shah அப்படின்றவங்க. இந்தியா வந்துட்டு டெல்லியில் ஒரு ஹோட்டலில் தங்கும்போது சும்மா எதாச்சும் கேட்டிருக்காங்க, உங்கள்கிட்ட இந்த durian ஃப்ரூட்லாம் இருக்குதுமா, கிடைக்குமா அப்படின்னு கிடைக்கும்போது அவங்க எங்கள்கிட்ட இப்போதைக்கு இல்லைங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே, உங்கள் இந்தியாவில் எங்கேயாவது இந்த durian ஃப்ரூட் கிடைக்குமா அப்படின்னு கேட்கும்போது அங்கே எப்படியோ கேள்விப்பட்டு என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த மாதிரி சதர்ன் இந்தியாவில் வந்துட்டு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, எனக்கு கிடைக்கும்னு நினைக்கிறேன், நீங்கள் ஒரு தடவை கேட்டு பாருங்களேன் அப்படின்னு கேட்டதுமே வந்துட்டு இவங்க இந்த பண்ண ரிசர்ச்சு அதெல்லாம் வந்துட்டு சரி ஓகே சவுத் இந்தியாவில் எங்கேயோ கிடைக்குது போல அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி தமிழ்நாட்டுக்கு வராங்க. எல்லாம் எதுக்காக? ஒரு ஃப்ரூட்டுக்கோசரம். இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தென்காசி குற்றாலம் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ குற்றாலம்ல வந்து இந்த ஃப்ரூட் கிடைக்குது அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் திருப்பியும் <clears throat> வண்டி வந்து குற்றாலத்தை நோக்கி போகுது. ஃபைனலாக குற்றாலத்துக்கு வராங்க. வந்துட்டு அந்த durian ஃப்ரூட்டையும் வந்துட்டு சாப்பிட்றாங்க. அவங்க சாப்பிட்ட அந்த வீடியோ நான் பார்த்தேன், நியூஸ் சேனல் தான் நான் பார்த்தேன். ரொம்ப ரசித்து ருசித்து வந்து இது வந்து ஏதோ உலகத்திலே தலை சிறந்த ஒரு ஃப்ரூட்டாகவும் தலை சிறந்த ஒரு டேஸ்ட்டு அந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப பேசிட்டே வந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியா அப்படியா சூப்பர். இதெல்லாம் நான் வந்து அந்த ஃப்ரூட்டை பற்றி படிக்கிறதுக்கு முன்னாடி நான் பார்த்தது. சரி ரைட்டுங்களா? ஸோ இதுதான் அந்த கதை. இவங்க வந்து வருஷம் வருஷம் குற்றாலத்தில் அந்த ஒரு சீசன், அந்த ரெய்னி சீசன்லாம் வந்து விளையும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த சீசனில் வந்துட்டு குற்றாலம் போயிட்டு இந்த ஃப்ரூட்டை சாப்பிட்றது, இந்த குற்றாலம் கிளைமேட் என்ஜாய் பண்ணுறது, ஃபால்ஸில் வந்து அப்படியே விளையாடுறது, ஸோ இதெல்லாம் வந்து உங்களுடைய ஒரு ஒரு ஏர்லி ஒரு வருஷம் வருஷம் பண்ணுற ஒரு விஷயமா வந்துட்டு மாறி இருக்கு. சூப்பர். இப்போ இது ஓகேங்களா? இப்போது ஸ்பெசிஃபிக்காக இந்த இப்பேற்பட்ட ஒரு என்னடா பயங்கரமான ஒரு ஃப்ரூட்டாக இருக்கும் போலேன்னு சொல்லிட்டு உங்களால் பார்க்க கேட்க தோணுதில்ல. ஸோ அந்த ஃப்ரூட்டை பற்றி பார்க்க ஆரம்பிக்கலாம். ஸோ durian ஃப்ரூட்டு, இது என்ன durian ஃப்ரூட்டு? இது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மலேசியா, அந்த பாலி அந்த மாதிரியான ஒரு சில இடங்கள்ல வந்து இதோட அந்த பூர்வீகம் கொண்ட ஒரு ஃப்ரூட்டு தான் வந்து இந்த durian ஃப்ரூட்டு. இந்தியாலையும் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் இந்த குற்றாலம் முக்கியமாக அந்த ஒரு ஒரு ஹில்ஸு, அப்புறம் ரொம்ப அந்த காடுகள், அந்த மலை பிரதேசங்கள் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா? ஸோ அந்த இடத்துல வந்து மெயினாக விளையக்கூடிய ஒரு இடம் அது. நீலகிரிஸ் கூட விளையுது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு durian ஃப்ரூட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்க்கறதுக்கு எப்படி இருக்கும்னா ஒரு பலாப்பழம், அந்த ப ஒரு கேக்டஸ்ன்னு சொல்லலாம் பேசிக்காக. அந்த பலாப்பழம் எப்படி இருக்கும், முள்ளு முள்ளாக இருக்கும் பார்த்தீங்களா? இந்த பலாப்பழம், பைனாப்பிள், ஸோ இந்த மாதிரியான ஒரு ஸ்ட்ரக்சர் கொண்ட ஒரு ஃப்ரூட் தான் durian ஃப்ரூட்டு. நீங்கள் வந்து இந்த பக்கம் பார்க்கலாம், மேலே கூட பார்த்துக்கலாம். ஸோ அந்த durian ஃப்ரூட் வந்துட்டு இப்படி தான் பார்க்குறீங்களா? <clears throat> Super, okay. மெயினாக அந்த பெண்ணு ஷான்றவங்க வந்து சொல்லும்போது என்ன சொன்னாங்க, எனக்கு இந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும், செமையாக இருக்கும், ரசித்து ருசித்து நான் சாப்பிடுவேன்னு சொன்னாங்கல்ல. ஆனால் நிஜமாவே பார்த்தீங்கன்னா இந்த durian ஃப்ரூட் வந்துட்டு அவ்வளோ பேடாக ஸ்மெல் பண்ணுவான். நான் சும்மா கூகுளில் போட்டு பார்க்கும்போது பார்த்தேன், இருக்கிறதுலே வந்து மோஸ்ட் பேட் ஸ்மெல்லிங் ஃப்ரூட் எதுன்னா வந்து இந்த durian ஃப்ரூட் தான் சொல்கிறாங்க. ஆனால் அப்படியே ஆப்போசிட்டாகவும் என்ன சொல்கிறாங்கன்னா, யாரெல்லாம் இந்த durian ஃப்ரூட் வந்து ஆல்ரெடி சாப்பிட்ருக்குறாங்களோ அவங்களாம் வந்து ஸ்மெல்லு தான்ப்பா அப்படி, வெளியே சும்மா வந்து அப்படி இருக்கும், பட் ஆனால் சாப்பிட்டீங்கன்னா பயங்கரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க. ஆமாம், அப்புறம் மலேசியாவில் வந்து durian பார்ட்டிலாம் கொண்டாடும் போது நம்ம வந்து அதை வந்து மறுக்க முடியாது இல்லையா? ஸோ அது ஒரு பாயிண்டாக சொல்கிறாங்க. அடுத்த மேட்ரு வந்து நம்ம அப்படியே ஒன்றா வந்து இந்த durian ஃப்ரூட்டை பற்றி பார்க்குறீங்களா, அப்படி என்ன இருக்குது இதில், ஏன் அவ்வளோ பில்டப் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே ஒவ்வொன்றா வர ஆரம்பிக்கலாம்.
இனிஷியலாக இந்த துரியனில் ஒரு குறிப்பிட்டு சொல்லும்படி ஒரு சில மினரல்ஸு, விட்டமின்ஸ்லாம் உள்ளே இருக்குது. அது என்னென்னா vitamin C, B, iron, magnesium, phosphorus, பொட்டாசியம்னு சொல்லிட்டு ஜிங்க் கூட கொஞ்சம் இருக்குன்றாங்க. ஸோ நிறையா அந்த மாதிரி வந்து இந்த ஒரு ஒரு சின்ன சின்னன்னு சொல்ல முடியாது, ஒரு ஒரு ஒன்றுலேருந்து மூணு கிலோ வெயிட் பண்ணுற இந்த ஒரு ஃப்ரூட்டுக்குள்ளே இத்தனையும் வந்து அடங்கியிருக்கும் போது அது ஒரு நல்ல ஒரு ஒரு வரப்பிரசாதம்னு சொல்லலாம் ஃபார் அந்த நியூட்ரியன்ஸு, அந்த விட்டமின்ஸ் விரும்பிஸ்க்கெல்லாம். ஸோ அதுக்கடுத்து நான் ஒரு செலக்டிவாக ஒரு அஞ்சாறு பாயிண்ட்ஸ் பார்ப்போமே, இந்த durian ஃப்ரூட்னால வந்து என்ன நன்மைகள் அப்படின்னு பார்க்கும்போது, ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டாக எல்லாருமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும். சின்ஸ் இவ்வளவு விட்டமின்ஸ், இவ்வளவு மினரல்ஸ் அதுக்குள்ளே இருக்கிறதுனால வந்துட்டு உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே பாடி வீக்காக இருக்குது. சில பேருக்கு வந்து அந்த காய்ச்சல் கீது வந்துருந்துச்சுன்னா வந்து அதுக்கப்புறம் பாடி ரொம்ப வீக் ஆயிரும் இல்லைங்களா? ஸோ அந்த டைமில் இந்த ஃப்ரூட்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவே வந்து பாடி சீக்கிரமாக அதோடைய அந்த ஒரு இம்யூனை வந்து பில்ட் பண்ணும், டக்குன்னு பாடி ரெடி ஆகும், டக்குன்னு பாடி வந்து ஸ்ட்ரென்த் கொடுக்கும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட்டு ஸ்ட்ரென்த் வேணுமா, துரியனை சாப்பிடுங்க. ரெண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓகே, மேல்ஸ் நிறைய பேருக்கு வந்துட்டு அந்த ஸ்பெர்மோட அந்த கவுண்ட் வந்து கம்மியாக இருக்கும். அதனாலேயே வந்துட்டு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள்லாம் வந்து கம்மியாக இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் யாராவது இருந்தீங்க அப்படின்னா வந்துட்டு நீங்கள் இந்த durian ஃப்ரூட்டை சாப்பிட்றது மூலமாக உங்களோட ஸ்பெர்ம் கவுண்ட்ஸ் வந்துட்டு பயங்கரமாக இன்க்ரீஸ் ஆகும்னு சொல்கிறாங்க. ஏன்னா அதுக்கேற்ற மாதிரியே எல்லா இதுவும் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, ஜிங்க் இருக்குது, எல்லாமே இருக்குன்றதால வந்துட்டு ஸோ சயின்டிஃபிக்கலாகவும் வந்து இது வந்து எஸ் ப்ரூவன் தான். ஸோ இதை சாப்பிடும்போது உங்களுடைய ஸ்பெர்ம் கவுண்ட் கவுண்ட்டும் சில இடங்களில் ஸ்பெர்முடைய அந்த மொட்டாலிட்டியும் சொல்கிறாங்க, அந்த வேகமாக போகிற தன்மை இருக்கு இல்லையா, அது சில இடங்களில் போட்டிருக்கு, சில இடங்களில் போடல. ஸோ அதை விட்டுருவோம். ஆக மொத்தத்தில் ஸ்பெர்முக்கு இது நல்லது. ஸோ ஆண்கள் இதை சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன பாசிட்டிவோ நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், அது வந்து உங்களுக்கு பாசிட்டிவ் தான். அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப ரிச் இன் ஃபைபர் கண்டென்ட் அப்படின்றதால வந்து உங்களுக்கு டைஜஷனு, யாருக்காவது அந்த மலச்சிக்கல் அந்த மாதிரி ஏதாவது அந்த வயிற்றுல அந்த பிரச்சனைலாம் இருந்துச்சுன்னா இதெல்லாம் சாப்பிட்டீங்கன்னா வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வந்துட்டு விடுபடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அடுத்த பாயிண்ட் வந்துட்டு கண்கள். இப்போ வந்து பப்பாளி சாப்பிட்டா கண்ணுக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்களே, ஸோ அதே மாதிரி இந்த durian ஃப்ரூட் சாப்பிடும்போதும் கண்களுக்கும் நல்லது. கண்ணில் சில குறைபாடுகள், இந்த பார்வை கொஞ்சம் மங்கலாக இருக்கிறது, ரொம்பலாம் சாப்பிட்டா சரியாயிடுமா கண்ணெல்லாம் போடணும்னு கேட்க வேணாம். பட் எனிவேஸ் கொஞ்சமாக அந்த கண்ணுக்கு என்ன தேவையோ தேவையோ அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் இதில் இருக்குன்றதுனால இது கொஞ்சம் கண்ணுக்கும் ஒரு கொஞ்சம் நல்லது பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டும் சில பேர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நிறையா நம்ம அப்படியே டக்கு டக்குன்னு ஸ்கிப் பண்ணிடலாம். ஸ்கின்னுக்கு நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கேன்சர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ கேன்சர் வந்துட்டு எதனால் வரும், இந்த செல்ஸ் வந்து ரேப்பிடாக வந்து மல்டிப்ளை ஆகிறதுனால வரும் இல்லைங்களா? ஸோ அதெல்லாம் வந்துட்டு ஆன்டி ஆக்சிடென்ட் மூலமாக அதை கொஞ்சம் தடுக்கும் இந்த ஃப்ரூட் சாப்பிட்றது மூலமாகவும் சொல்கிறாங்க. ஸோ இதுவும் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து போனு, எலும்புக்கும் வந்து நல்லது. சில பேர் கால்சியம் குறைபாடெலாம் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த டைமில் சாப்பிடும்போது அந்த கால்சியமும் இது கொஞ்சம் போய் ஈடுகட்டும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய எக்கச்சக்கமாக இருக்குது இந்த durian ஃப்ரூட்டில். ஒரே ஃப்ரூட்டு தான், ஆனால் பார்த்தீங்களா எவ்வளோ ஏரியா கவர் பண்ணுது. ஸோ அதனால தான் இதை வந்து மேபி கிங் ஆஃப் ஆல் ஃப்ரூட்ஸ்னு சொல்கிறாங்களோ என்னமோ நமக்கு தெரியல. ஸோ அதே மாதிரி சில பேர் இதை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரெக்னென்ட் லேடிஸ் குறிப்பாக வந்து இதை வந்து சாப்பிட வேணாம்னு சொல்கிறாங்க. மெயின் ரீசன் வந்து இதில் இருக்கிற சில விஷயங்கள் வந்துட்டு மெயினாக இந்த ஒரு durian ஃப்ரூட் வந்து ரொம்ப ஹீட்டை கொடுக்குற ஒரு ஃப்ரூட்னு சொல்கிறாங்க. ஸோ இதை சாப்பிட்டு நிறையா சாப்பிட்டு சில இடங்களில் வந்துட்டு ப்ரெக்னென்ட் லேடிஸு அவங்களுடைய அந்த கரு வந்து கலந்த சில கதைகளும் நான் வந்து படித்தேன். ஸோ அதனால் வந்து ப்ரெக்னென்ட் லேடிஸ் தயவு செஞ்சு ப்ரெக்னென்ட்டுக்கு முன்னாடி சாப்பிடுங்க. பட் ஆனால் ஆனதுக்கப்புறம் வந்து இந்த durian ஃபுட்டை சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டும் சில பேர் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் கொலஸ்ட்ராலு, பிபி, சுகரு இதெல்லாம் யாருக்காவது இருந்தால் வந்து அவங்களும் இந்த durian ஃபுட்டை வந்துட்டு கொஞ்சம் சாப்பிட வேணாம். ஏன்னா சின்ஸ் நான் மேலே சொன்ன மாதிரி கொஞ்சம் சுகர் கண்டென்ட் ஜாஸ்தி, இதில் வந்து குட் கொலஸ்ட்ரால் நிறையா இருக்குது. பட் எனிவேஸ் வந்துட்டு அவங்க பிபி கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்களும் வந்து சாப்பிட வேணாம்னு சொல்லிட்டும் சொல்கிறாங்க ஒரு சைடு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு கிட்டத்தட்ட அவ்வளோதான், பெருசாக நம்ம எல்லாமே கவர் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். ஸோ இதுதான் வந்து durian ஃப்ரூட்டுடைய சின்ன ஒரு ஹிஸ்ட்ரி. எனிவேஸ் நான் வந்து இந்த ஃப்ரூட்டு இப்போ தான் கேள்விப்படுறேன் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரி. ஸோ நீங்கள் யாராவது இந்த durian ஃப்ரூட்டை வந்து சாப்பிட கூடிய சாப்பிட்ற மாதிரி ஏதாவது சுச்சுவேஷன் சுச்சுவேஷன் அமைஞ்சதுன்னா சாப்பிட்டுட்டு அதோட டேஸ்ட் என்னன்னு கீழே போடுங்க. ஏன்னா மோஸ்ட் ஆஃப் இது நான் வந்து இந்த ஃபர்ஸ்ட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் படிக்கும்போது எல்லாரும் வந்துட்டு எப்பா ஸ்மெல்லு பயங்கரமாக இருக்குப்பா, எப்படா சாப்பிட்றாங்களே தெரில, அந்தளவுக்கு கொடூரமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் போட்டிருந்தாங்க. அண்ட் இதுவும் ஃபார் எக்ஸாம்பிள் இதை எப்படி கம்பேர் பண்ணலாம் அப்படின்னா, நம்ம நிறைய பேர் வந்து அந்த பிரியாணி சாப்பிடும்போது கூட அந்த ரைத்தா வைப்பாங்க பார்த்தீங்களா, வெங்காயம் ஜாஸ்தியாக இருக்கும். அந்த ரைத்தா சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் நாளைக்கு வந்துட்டு அந்த கொஞ்சம் நாளைக்கு சொல்ல முடியாது, கொஞ்சம் நேரத்துக்கு அந்த ரைத்தாவோட ஸ்மெல் வந்து வாயில அடிச்சுட்டே இருக்கும்ல, வெங்காயம் ஸ்மெல் ஒரு மாதிரி வரும் இல்லையா. ஸோ அதே மாதிரி இந்த இதுவும் சொல்கிறாங்க, இந்த durian ஃப்ரூட் சாப்பிட்டதுக்கப்புறம் அதோட ஸ்மெல் வந்து வாயில இருந்துகிட்டே இருக்குமா. ஸோ அந்த மாதிரி கம்பேர்லாம் பண்ணுறாங்க. எனிவேஸ் இதுதான் வந்து துரியனுடைய ஒரு சின்ன ஒரு ஹிஸ்ட்ரி ப்ளஸ் அதோடைய நன்மைகள் பலன்கள் எல்லாமே. That's it for today. மீண்டும் உங்களை நாளை மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, thank you. Bye bye.